ஆவ்னி சினிமேக்ஸ் குஷ்பு சுந்தர் வழங்கும் சுந்தர் சி நடிப்பில் அரண்மனை 4 மே 3 முதல் திரையரங்குகளில்.
வீட்டில் தூங்கிய குடும்பம், மிட்நைட்டில் புகுந்த ஆசாமி, முகத்தை மறைத்து நூதனம், பெண் வக்கீலிடமே விளையாட்டு, காட்டிக் கொடுத்த CCTV காட்சிகள். கோவை மாவட்டம் சித்தாப்புதூர் அருகே அமைந்துள்ளது காந்திபுரம். இப்பகுதியின் 7வது வீதியில் வசித்து வருபவர் மீனாட்சி. இவர் வழக்கறிஞராக பணி செய்து வருகிறார். இவருக்கு திருமணம் முடிந்து விஷ்ணு மற்றும் குகன் என 2 மகன்கள் உள்ளனர். இந்த நிலையில் கடந்த ஏப்ரல் 25ஆம் தேதி மீனாட்சியும் அவரது மகன்களும் வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்தனர். அன்றைய தினம் வீட்டில் மூவர் மட்டுமே இருந்துள்ளனர். அதன் பின்னர் அடுத்த நாள் காலையில் எழுந்த மீனாட்சி வீட்டில் வைத்திருந்த தனது மொபைல் போனை தேடியுள்ளார். ஆனால் இரவு அவர் வைத்திருந்த இடத்தில் செல்போன்கள் இல்லாமல் இருந்துள்ளது. இதனால் வீட்டில் இருந்த மகன்களிடம் தனது செல்போன் குறித்து மீனாட்சி கேட்டுள்ளார். ஆனால் அவர்களும் செல்போனை எடுக்கவில்லை என கூறியுள்ளனர். அப்போதுதான் மீனாட்சிக்கு செல்போன் காணாமல் போனது தெரிய வந்துள்ளது. இதையடுத்து மீனாட்சியின் தொடர்பு எண்களுக்கு அவரது மகன்கள் போன் செய்துள்ளனர். ரிங் சென்றுள்ளது. ஆனால் யாரும் அழைப்பு ஏற்கவில்லை. அதன் மூலம் செல்போன் சுவிட்ச் ஆஃப் செய்யப்படாமல் இருப்பதும் தெரிய வந்தது. அதனைத் தொடர்ந்து மீனாட்சி செல்போன் திருடப்பட்டதை உணர்ந்து வீட்டில் வைக்கப்பட்டிருந்த பணம் மற்றும் நகைகள் காணாமல் போயுள்ளதா என சோதனை செய்து பார்த்துள்ளார். நல்வாய்ப்பாக எல்லாம் சரியாக இருந்துள்ளன. இதனால் சந்தேகம் அடைந்தவர் சமயோசித்தமாக வீட்டின் CCTV camera காட்சிகளை ஆய்வு செய்துள்ளார். அப்போதுதான் அவருக்கு அதிர்ச்சி காத்திருந்துள்ளது. அதில் நள்ளிரவு நேரத்தில் மர்ம நபர் ஒருவர் வீட்டு மதில் சுவர் மீது ஏறி குதித்து உள்ளே வருவது பதிவாகி இருந்தது. அதை பார்த்து பதறிய குடும்பத்தினர் மற்ற கேமரா பதிவுகளையும் அதே நேரத்தில் ஆய்வு செய்துள்ளனர். அதிலும் அந்த நபர் வீட்டின் உள்ளே வந்து 2 Android போன்களை மட்டும் திருடிவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்ற காட்சிகள் பதிவாகி இருந்தன. இந்த திருட்டு சம்பவத்தில் செல்போனை மட்டும் குறிவைத்து திருடிய அந்த நபர் வீட்டில் இருந்த பணம் மற்றும் நகைகளை திருடாமல் சென்றுள்ளார். மேலும் அடையாளம் தெரியக்கூடாது என்பதற்காக டிஷர்ட் வைத்து முகத்தை மறைத்து கொண்டு அந்த நபர் திருட்டில் ஈடுபட்டது CCTV camera காட்சிகளில் பதிவாகி இருந்தது.
இதை பார்த்து அதிர்ந்து போன வழக்கறிஞர் மீனாட்சி CCTV காட்சிகளுடன் காவல் நிலையத்தில் திருட்டு குறித்து புகார் அளிக்க முடிவு செய்தார். அதன்படி திருட்டு நடந்த CCTV காட்சிகளுடன் காட்டூர் காவல் நிலையத்திற்கு மீனாட்சி மற்றும் அவரது மகன்கள் சென்றனர். அங்கு போலீசாரிடம் செல்போன் திருட்டு தொடர்பாக புகார் அளித்தனர். புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த காட்டூர் போலீசார் நள்ளிரவில் புகுந்து முகத்தை மறைத்தபடி வீட்டுக்குள் செல்போன்களை குறிவைத்து திருடிய மர்ம நபரை தேடி வருகின்றனர். இந்த திருட்டு சம்பவத்தில் செல்போன் மட்டும் குறிவைத்து திருடப்பட்டு இருப்பதால் இந்த நபர் வேறு ஏதேனும் திருட்டு சம்பவத்தில் தொடர்புடையவரா என பல்வேறு கோணங்களில் போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர். இதனிடையே திருட்டு நடைபெற்ற CCTV காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாகி வருகிறது. கோவை மாவட்டம் காந்திபுரத்தில் வசிக்கும் வழக்கறிஞர் வீட்டில் நள்ளிரவில் புகுந்து மர்ம நபர் 2 செல்போன்கள் திருடிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.